أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في محكم التنزيل: ورفعنا لك ذكرك. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் உனிக்க வைத்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து அவர்களுக்கு உயர்தரமான சொர்க்கமாகிய ஜன்னத்தின் ஃபிர்தௌஸை நசீபாகி தருவானாக. வாழும் காலம் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து அதன் அடிப்படையிலே வாழ்ந்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கருத்துக்களை முழுமையாக உள்வாங்கி வாழக்கூடிய நல்லடியார்களை நம்பி அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை ஒரு அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் இரண்டையும் கலந்து வாழ்நாள் முழுவதும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த 1500வது இந்த நினைவு நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏதேனும் ஒரு வகையில் நாம் நல்ல விதமாக புரிந்து கொண்டு அவர்களை முழுமையாக பின்பற்றுவதற்கு அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, திருக்குர்ஆன் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று புத்தகம் என்று சொன்னாலும் சரிதான். திருக்குர்ஆன் ரசூலுல்லாஹ் சம்பந்தமான வரலாற்று புத்தகம் என்று சொன்னாலும் அதுவும் சரிதான். ஏனென்றால் திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல பெருமானாரை பற்றி அநேக செய்திகளை சொல்லியிருக்கிறார்.
அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வராங்க, ஈசா நபி கொஞ்சம் வராங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வராங்க. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் கொஞ்சம் கொஞ்சம் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு. திருக்குர்ஆன் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டதன் காரணமாக பெருமானார் சம்பந்தமான செய்திகள் தான் திருக்குர்ஆன்ல அதிகமா இருக்கு. அதுல ஒரு செய்தி சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயத்துல 157வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அது ஒரு பெரிய வசனம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும்னா 7வது சூறால 157வது வசனத்தை வீட்டுல போய் ஒருத்தர் படிச்சு பாருங்க. அது ஒரு பெரிய வசனம். பெரிய வசனம் ஃபுல்லா ரசூலுல்லாஹ் பத்தி தான் அதான் பேசிட்டு வரான். அதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசனம், ஒரு வார்த்தை மட்டும்தான் இன்னைக்கு பயான். வஅஸ்ஸருஹு, அவரை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் அல்லாஹ் சொல்றான். வநஸருஹு, அவருக்கு நீங்க உதவி செய்யுங்க. வத்தபகும் நூரல்லதி உன்சில மஅஹு, அவரோடு அருளப்பட்ட திருக்குர்ஆனை பின்பற்றுங்கள். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். நிறைய அல்லாஹ் சொல்லிட்டு வரான் ரசூலுல்லாஹ் பத்தி. இப்ப நான் இதுல சொல்லிட்டு வந்து மூன்று விஷயங்கள்: கண்ணியப்படுத்துங்க, உதவி செய்யுங்க, அவர் கொண்டு வந்த குர்ஆனை நீங்க பின்பற்றுங்க. இன்னும் நிறைய இருக்குது. உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இதையெல்லாம் யார் செய்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள், அவங்க தான் சொர்க்கவாதிகள், அவங்க தான் உலகத்துல ஜெயிச்சவங்க, உலகத்தை ஜெயிச்சவர்கள், வெற்றி கொண்டவர்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அதுல ஒரு வாசகம், வஅஸ்ஸருஹு, நபியை நீங்க கண்ணியப்படுத்துங்க. எப்படி கண்ணியப்படுத்துறது? நபியை நாம் எப்படி கண்ணியப்படுத்துவது? அவர் சொல்வதை நாம் செய்தால் அதுதான் பெரிய கண்ணியம். அவங்க சொன்னதை செஞ்சுக்கிட்டோம்னா அதுதான் கண்ணியம். தலப்பா கட்டுங்க, கரண்டை காலுக்கு மேல கைலிகளை கட்டுங்க, ரொம்ப அடிக்கிற மாதிரி கலரா போடாம வெள்ளையா போடுங்க. நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரியும் ரசூல்லா சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியும் ரெண்டையுமே செஞ்சுக்கிட்டோம்னா ரெண்டு நன்மையா போயிடுது. நமக்கு நன்மையா போயிடுது, ரசூல்லா சொன்னதுனால செய்வது ஒரு நன்மையாக மாறி விடுகிறது. வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு வரோம், வெள்ளை சட்டை தான் ரசூல்லா சொன்னாங்க, அதெல்லாம் நான் வெள்ளை சட்டை போடுறேன். ரசூல்லா சொன்னாங்க ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாம ஒரு பிளேட் கலரா நான் போட்டுக்கிட்டு வரேன் அப்படின்னா அது நன்மை. நீ சட்டை போட்டாலும் நன்மை, தொப்பி போட்டாலும் நன்மை, கட்டினாலும் நன்மை, பேண்ட் போட்டாலும் நன்மை. ரசூல்லா சொன்னதுக்காக செய்தா. நீங்க இந்த நினைப்பே இல்லாம நீங்க உடுத்திக்கிட்டு சுத்துறோம் அப்படின்னா நன்மை இல்லை.
ரசூலுல்லாஹ் அங்க நினைக்கணும், அவ்வளவுதான். திருக்குர்ஆன் அங்க நினைக்கணும், அவ்வளவுதான். அதை நினைத்து கொண்டு செய்தால் நன்மை. ஒரு உதாரணத்துக்கு இதை எப்படி நாங்க உங்களுக்கு நீங்க விளங்கிக்கணும்னா, ஒரு ஹதீஸ் வரும். ரமலானுடைய மாதங்கள்ல நீங்க பள்ளிவாசலுக்குள்ள வந்தீங்கன்னா ஏத்திகாஃபுடைய நீயத்தோட வாங்க, இருக்கிற நேரம் வரைக்கும் ஏத்திகாஃபுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும் சொல்றாங்க இல்லையா? அதே போலதான் நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க உடுத்துற வெள்ளை சட்டைக்கு நன்மை கிடைக்கும். அவரை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். இதுதான் அவரை நம்ம கண்ணியப்படுத்துறதாக அர்த்தமாப்பார். ஒரு நாள் அதிகாலை நேரம் அபூ ஜஹல் காபத்துல்லால 4-5 பேரோட பேசிக்கிட்டு நிக்கிறான். அப்ப அந்த சந்தர்ப்பத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்துட்டாங்க. அதிகாலை நேரத்துல 3:30 மணி 3:45 மணிக்கு பிறகுறாங்க. பிறந்த உடனே அந்த தாயார் ஆமினா அம்மா என்ன சொல்றாங்க, என் குழந்தை மார்களுக்கெல்லாம் நீ போய் சொல்லிடு, ஆண் குழந்தை பிறந்துருச்சுன்னு தன்னுடைய அடிமையை கூப்பிட்டு என் குழந்தை மார்களுக்கெல்லாம் போய் சொல்லிடு அப்படிங்கிறாங்க. குழந்தைன்னா யாரு? ரசூல்லா கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க. இப்ப அவங்க எல்லாம் சொல்றதுக்காக வேண்டி இந்த சுவைபா என்கிற அடிமை முதல்ல அபூஜகல்கிட்ட போறான். அபூஜகல் காபத்துல்லாஹ்க்கு ஒரு இடத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க அதிகாலை நேரத்துக்கு. அப்ப இந்த அம்மா போன உடனே உங்களுடைய தம்பிக்கு மகன் பிறந்திருக்கிறான் என்று இந்த செய்தி சொல்லப்படுது. இது ஒரு திங்கட்கிழமை காலையில் நடந்த ஒரு செய்தி, அதிகாலையில் நடந்த ஒரு செய்தி. புகாரில இந்தியா எல்லாம் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அறிவிக்கிறார். இந்த செய்தியை சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. யாருக்கு? அபூஜஹலுக்கு. சந்தோஷமா போன பிறகு அந்த மனிதன் சந்தோஷப்பட்டு அந்த சொன்ன அந்த செய்தியுடைய அந்த பெண்மணியை சுவைபாவை, உன்னை நான் உரிமை விட்டு விடுகிறேன், எனக்கு இன்னைக்கு காலையில நல்ல ஒரு செய்தி என் காதுல வந்து சொல்லிட்டேன், அருமையான செய்தி என் காலையில காதுல வந்து சொல்லிட்டேன், சுகப்பிரசவம், ஆம்பளை புள்ள நல்ல விதமா பிறந்திருக்கு, தாய் புள்ளி நல்லா இருக்கிறாங்க, இப்படி ஒரு நல்ல செய்தி இல்ல, காலையிலேயே நல்ல செய்தி கொண்டு வந்து சொன்னேன், உனக்கு நான் உரிமை விட்டா போகும் அப்படின்னா உரிமை விடுபட்டு வச்சு காலங்கள் ஓடிச்சு. அவன் ஒரு காலத்துல இறந்து போயிட்டான். அவன் இறந்து போன அன்னைக்கு இரவில் அவங்களுடைய இன்னொரு அண்ணன் மகன், அபூஜகலுடைய அண்ணன் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய மகன் Ibn Abbas, Abdullah ibn Abbas, அவர் ஒரு கனவு காணுகிறார். அந்த கனவுல அவரு சொர்க்கத்து நரகத்துக்குள்ள அபூஜஹல் கிடக்கிறான். நரகத்துக்குள்ள அபூஜஹல் கிடக்கிறான். பல தண்டனைகள் அவனுக்கு வழங்கப்படுது. திங்கட்கிழமை வந்து விட்டால் மட்டும் அவனுடைய பெருவிரல்ல தண்ணீர் சுரக்கிறது. அன்னைக்கு அவனுக்கு தண்டனை அதிகமா கிடையாது, அதிகமா கிடையாது. அவனுடைய முழு உருவம் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். அப்ப இப்னு அப்பாஸ் வந்து கேட்கிறார், நீ தான் காசிராச்ச நரகத்துக்குள்ள கடப்பியே இவ்வளவு செழிப்பா இருக்கிறியே எப்படி அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவன் சொல்கிறான், லம் அஜிது பஇதிக்கும் ஹைரன் கைர அன்னி சுகைத்து ஹாதிகி பிதாகத்தி சுவைபா. நான் செத்து போன பிறகு எந்த நன்மையும் அனுபவிச்சதே கிடையாது. ஆனா திங்கக்கிழமை அன்னைக்கு வந்துருச்சுன்னா சுவைபாவை நான் உரிமை விட்டதற்காக வேண்டி நான் என் விரல்களால் தண்ணீர் புகட்டப்படுகிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஹதீஸ் புகாரில் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்திருக்கிறாங்க என்கிற அந்த செய்திய அது பெருமானார் என்று தெரியாமல், இறுதி நபி என்று தெரியாமல், அந்த பிறந்த அந்த செய்தியை கண்ணியப்படுத்தியதற்காக இறைவன் கொடுக்கிற ஒரு கண்ணியம். அவர் அன்னைக்கு நபி கிடையாது, ரசூல் கிடையாது. அவருக்கு அபூஜஹலுக்கு தம்பி மகன் அவ்வளவுதான், தம்பிக்கு புள்ள பிறந்திருக்கு அவ்வளவுதான், ஒரு அனாதையான குழந்தை பிறந்திருக்கு அவ்வளவுதான், சுகப்பிரசவமா பிறந்திருக்கு. அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தியதற்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம். அல்லாஹ் அந்த செய்தியை எப்படி பார்க்கிறான்? முகமது பிறந்ததுனால இவன் கண்ணியப்படுத்தினான், அதனால இவனை நாம கண்ணியப்படுத்துவோம் என்று அல்லாஹ் ஜல்ல கண்ணியப்படுத்துவதாக இந்த ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. அந்த வகையில நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கு திருக்குர்ஆன் வஸ்ஸருஹு என்று சொல்கிறது. அந்த அபூஜஹல் கண்ணியப்படுத்தினான், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அவனை சொர்க்கத்தில் வைத்து கண்ணியப்படுத்தியதாக திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒரு ஹதீஸ் நம்ம எல்லாம் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில இருந்து மதீனாக்கு வந்தாங்க. மதீனாக்கு வந்த புதுசுல பார்த்தா முஹர்ரம் பிறை 10 அன்னைக்கு யூதர்கள் எல்லாம் நோன்பு வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் இன்னைக்கு முஹர்ரம் பிறை 10 அன்னைக்கு நோன்பு வைக்கிறீங்க? அப்ப அந்த யூதர்கள் எல்லாம் சொன்னார்கள், நாங்கள் இந்த நாளில் நைல் நதியிலிருந்து பாதுகாக்கப்பட்டோம், மூசா நபி எங்களை பாதுகாத்தார், அந்த மூசாவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இன்று நாங்கள் நோன்பு வைக்கிறோம்.
அவங்களுக்கு தௌராத் வேதத்துல சொல்லப்படல, மூசா உங்களுக்கு வெற்றி வாகை சூடி கொடுத்தார், உங்களை எல்லாம் பாதுகாத்தார், அதான் நீங்க நோன்பு வைங்க என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் அவங்களுக்கு தௌராத் வேதத்துல சொல்லப்படல. ஆனா நமக்கு ஒரு வெற்றி கிடைத்த நாள், பாதுகாப்பு கிடைத்த நாள், அதனால் அந்த நாளில் நாம் நோன்பு வைப்போம் என்று இவர்களாக ஒரு சட்டத்தை உருவாக்கிட்டு நோன்பு வைக்கிறாங்க. இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு உடனே ரசூலுல்லாஹ் அறிவிக்கிறாங்க, நம்ம மட்டும் என்ன குறைஞ்சவங்களா? அஹக்கு மின்ஹு, மூசா நபிக்கு இவரை விட உரிமை உடையவர்கள் நாம் தான், அதனால் நீங்களும் நோன்பு வையுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். இது குர்ஆன்ல சொல்லப்படல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வரல, ரசூலுல்லாஹ் தானா சொல்றாங்க. அவங்க கண்ணியப்படுத்துறாங்கல்ல மூசா நபிய, நாமும் கண்ணியப்படுத்துவோம் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி 9-8 வருடங்கள் நோன்பு வச்சாங்க. 9வது வருடம் இருக்கும் பொழுது சொன்னாங்க, நான் அடுத்த வருடம் உயிரோடு இருந்தால் 9, 10 2 நாள் நோன்பு வைப்பேன் என்று சொன்னார்கள். நான் அடுத்த வருஷம் இல்லை. இப்ப இன்னைக்கு நம்ம 9, 10 அல்லது 10, 11 2 நாள் நோன்பு வச்சுக்கிட்டு வரோம் முஹர்ரம் பிறையில. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஹர்ரம் பிறை 9, 10 நோன்பு வைக்க சொல்லி இருக்கிறாங்களே, இது குர்ஆன்ல கிடையாது, வஹி கிடையாது, இது சட்டம் கிடையாது, சுன்னத்துதான், ரசூல்லா சொன்னதுதான். இதை எப்படி ரசூல்லா சொல்லி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? ரசூல்லா சொன்னதுதான் சட்டமாகுமா? ஆகும். ரசூல்லா பேசுனதுதான் சட்டமா? சட்டம்தான். அதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அருமையாக திருக்குர்ஆன் சொல்லுகிறான், வஸ்ஸருஹு, அவரை நீங்க கண்ணியப்படுத்துங்க, அவர் சொன்ன சொல்ல ஃபாலோ பண்ணுங்க, அதுதான் நீங்க அவருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இல்லாத ஒரு நோன்பை யூதர்கள் வைத்தார்கள். இல்லாத ஒரு நோன்பை அதை கேள்விப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 நாளாக வைங்க சொன்னார்கள். இதெல்லாம் எப்படி மூசா நபிக்கு முகமது நபி கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை போல முகமது நபிக்கு நான் கண்ணியம் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லியா மூசா நபிக்கு முகமது நபி கண்ணியம் கொடுத்தாங்க ஒரு நாள் 2 நாள் நோன்பு வைக்க சொல்லி? இல்லையே. இப்ப நாம எப்படி ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்துறது? ஒண்ணும் இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம வீட்டு வாசல்ல ஒரு நிறைய ஒரு பெரிய அண்டாவுல ஒரு சர்பத்தை காய்ச்சி வச்சுக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் சர்பத்தை அள்ளி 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 கொடுத்தீங்கன்னா அதுதான் ரசூலுல்லாஹ் நீங்க செய்யற கண்ணியம். ரசூல்லா பிறந்த அன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு 50 பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, அதுதான் ரசூல்லாக்கு பேர் நீங்க செய்யற கண்ணியம். ரசூல்லா பிறந்த அன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு குர்ஆன் மஜ்லிஸ் செஞ்சு ஏற்பாடு பண்ணி ரசூல்லாக்கு இந்த குர்ஆன் மஜ்லிஸுடைய நன்மை நான் நிறுத்தி வைக்கிறேன், அதுதான் ரசூல்லாக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு கண்ணியம். ரசூல்லா பேரால நான் ஒரு ஆடு கொடுக்குறேன், இந்த மாசால கொண்டு போய் கொடுத்துறேன், நீங்க சமைச்சு சாப்பிடுங்க, இதுதான் ரசூல்லாக்கு நீங்க செய்யக்கூடிய கண்ணியம். வஸருஹு வனசருஹு, அல்லாஹ் தஆலா அற்புதமாக சொல்லுகிறான், நபியை நீங்க கண்ணியப்படுத்துங்கள்.
புகாரில ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் ஹுதைபியா உடன்படிக்கையில உட்கார்ந்து இருக்கிறார். ஹிஜ்ரி 6 அன்னைக்கு, ஹிஜ்ரி 6ல எல்லாருமே ஒரு கனவு கண்டதினுடைய வெளிப்பாடாக ஒரு 600-700 பேர் கொண்ட ஒரு சஹாபாக்கள் கூட்டம் உம்ரா செய்யறதுக்கு போயிட்டாங்க. பார்த்தா மக்காவுடைய காஃபிர்களெல்லாம் தடுத்து நிறுத்திட்டாங்க. மதீனா மக்காவில இருந்து 18 கிலோமீட்டர் தெற்பக்கம் தடுத்து நிறுத்தப்பட்டு எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப சமாதான உடன்படிக்கை பேசுவதற்காக வேண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹ் அனுப்பி வச்சிருக்கிறாங்க ஊருக்குள்ள. போன இடத்துல அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு வதந்தி இங்க வந்துருச்சு. கொலை செய்யப்பட்டுட்டாங்கிற ஒரு தகவல் ரசூலுல்லாஹ்ட்ட வருது. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நம்முடைய சகோதரர்கள் ஒருத்தர் கொலை செய்யப்பட்டு விட்டார், அதனால் நீங்கள் உங்களுடைய உயிரையும் கொடுப்பதற்கு தயாரா, நம்ம இப்ப யுத்தம் செய்யணும் அவங்களோட, அவரை எப்படி நம்ம சும்மா விட்டுட்டு போக முடியும், யுத்தம் செய்ய தயாரா, அவருடைய உடைமைகளையும் உங்களுடைய உயிர்களையும் கொடுக்க தயாரா, சத்தியம் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையை நீட்டி நிற்கிறார். அங்கிருந்து அத்தனை பேரும் ஒப்பந்தம் செஞ்சுட்டாங்க. இப்ப 600-700 பேரும் உயிரை கொடுத்து சண்டை போடுறதுக்கு தயாராயிட்டாங்கிற தகவல் மக்காக்குள்ள போய் சேருது. அத்தனை பேருக்கும் பீதி ஆயிடுச்சு, பயம் வந்துருச்சு. இல்ல 600-700 பேர் உயிரை கொடுக்கறதுக்கு வந்துட்டானா அப்ப அவங்க எவ்வளவு வீர தீரமா போர் செய்வாங்க. இது தாக்காது, உஸ்மான் கொலை செய்யப்படல, உயிரோட தான் இருக்கிறார், தகவலை போய் சொல்லிட்டு வா என்கிற செய்தியை உர்வா பின் மசூத் அஸ்-சகஃபி என்கிற ஒரு நபி ஒருத்தர், அவர் காபிரப்ப, அவர் தான் வந்து சமாதான உடன்படிக்கை வருகிறார். அப்படி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க, சஹாபாக்கள் எல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்படி அவர் உட்கார்ந்துகிட்டு வேவு பார்க்கிறார். பார்ப்பாங்க இல்லையா, ஏன்னா யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்களா, உட்கார்ந்த இடத்துல வந்து அப்படியே பார்ப்பாங்க இல்லையா. வேவு பார்க்கறவன் அப்படிதான் பார்ப்பான், ஒற்றர்கள் போலீஸ்காரன் அப்படித்தானே பாக்குறான், விசாரணைக்கு வரவன் அவன் எங்க பாக்குறான், எப்படி பேசுற பேச்சுக்கும் கண்ணு பாக்குற பார்க்கையும் ஒன்னா இருக்குதா, கால் என்ன செய்யுது, கை என்ன செய்யுது, எல்லாத்தையும் நோட்டமிடுவான் இல்லையா. அந்த மாதிரி இந்த உர்வா பின் மசூத் நோட்டமிடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து பேசி முடிச்சிட்டு திரும்ப தன்னுடைய கூட்ட மக்களிடத்துல போய் அவர் சொல்லுகிறார். அந்த காஃபிர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்திருக்கிறாங்க. அந்த காஃபிர்களிடத்துல போய் சொல்லுகிறார், ஐய கௌமின் வல்லாஹி லகது வஃபத்து அலல் முலூக், நானும் உலகத்துல பல அரசர்களை சந்திச்சு ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறேன், ஆனா இந்த மாதிரி ஒரு கூட்டத்தினரை நான் பார்த்ததே கிடையாது. வஃபத்து அலா கைசர் வ கிஸ்ரா வ நஜ்ஜாசி, கைசர் மன்னரோட நான் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறேன், கிஸ்ரா மன்னரோட நான் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறேன், நஜ்ஜாசி மன்னரோட எல்லாம் நான் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறேன். இப்படியெல்லாம் நான் போய் பல மன்னர்களை பார்த்திருக்கிறேன். வல்லாஹி இன் ரஐத்து முல்கன் கத், ஆனால் எந்த மன்னரிடமும் பார்க்காத சில காட்சிகளை இங்க முகமது நபிக்கு முன்னால் நான் பார்த்தேன். என்னதுன்னா, யுஅல்லிமுஹு அஸ்ஹாபுஹு மா யுஅல்லிமுக்கும் அஸ்ஹாபு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமதினுடைய அந்த தோழர்கள் முகமதுக்கு அவ்வளவு கண்ணியம் கொடுக்குறாங்க, அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. என்ன மரியாதை கொடுக்குறாங்க தெரியுமா? வல்லாஹி இன் தன்ஹம நஹாமத்தன் இல்லா வகாது ஃபி கஃபி ரஜுலின் மின்ஹும். அவரு இருமல் வந்து அல்லது தும்மல் வந்து தும்முனாருன்னா, எச்சி துப்புனாருன்னா அது ஒரு மனிதனுடைய கைகளில் தவிர வேறு எங்கும் விழுவதில்லை. அப்படின்னா என்ன? இவரு துப்புனாருன்னா சஹாபாக்கள் வந்து ஏந்திக்கிறாங்க. இவரு சகைய சிந்தினாருன்னா அந்த சஹாபாக்கள் வந்து கையில ஏந்திக்கிறாங்க, புடிச்சுக்கிறாங்க. ஃபதாலிக பிஹா வஜ்ஹு வஜில்தஹு. அந்த சளியவோ அந்த எச்சியையோ அந்த பிடித்து ஏந்தி கொண்ட அந்த சஹாபாக்கள் முகத்தில் தடவி கொள்கிறார்கள், தன் மேனியில் தடவி கொள்கிறார்கள். அதே போல வைதா அமரஹும் இப்ததரு அம்ரஹு, ஏதேனும் ஒரு உத்தரவு போட்டால் போட்டி போட்டுக் கொண்டு அதை செய்ய முனைகிறார்கள், செய்து விடுகிறார்கள். வைதா தவல்லஅ காது யக்தத்தலூன அலா உதுஇஹி. அவர் ஒழு செய்ய, தொழுகைக்காக வேண்டி ஒழு செய்ய போனார்னா அந்த தண்ணீர் பூமியில் விழுவதில்லை. அதை சஹாபாக்கள் எல்லாருமே ஏந்தி குடிச்சிக்கிறாங்க. அதை தங்களுடைய முகங்களிலும் கை கால்களிலும் பரக்கத்தை நாடி தடவி கொள்கிறார்கள். வைதா தகல்லம ஹஃபலு அஸ்வாத்தஹும் இன்தஹு. அவர் ஏதாவது பேசுறதுக்குன்னு தொடங்கிட்டா கூட்டம் அப்படியே நிசப்தமாயிடுது. யாரும் இடையில புசு புசுன்னா பேசிக்கிறது இல்ல, காது தாழ்த்தி கேட்கிறார்கள். வமா யுஹக்கிரூன இலைஹி நظர தஅலீமன் லஹு. அவருடைய கண்ணுக்கு நேரா இன்னொருத்தர் கண் கொண்டு பார்ப்பதில்லை. எப்படி அவரை கண்ணுக்கு நேருக்கு நேரா பார்க்கறதுக்கு கூட அவமரியாதை என்று நினைத்து அவன் யாரும் சொல்ல, நான் போயிட்டு வந்துடுறேன். அவங்க முகத்தை பார்க்காமலே பதில் சொல்றாங்க, அவங்க கண்ணை பார்க்காமலே பதில் சொல்றாங்க. வஇன்னஹு கத் அரித அலைக்கும் ஹுத்தத்தன் ருஷிதன் ஃபக்பலூஹா.
அவர் வந்து இந்த நாட்டுக்கும் நமக்கும் அழகான ஒரு வழியை காட்டியிருக்கிறார், இஸ்லாத்தை கொடுத்திருக்கிறார். இதை ஏற்றுக்கொண்டு பின்னால போகிறதா நமக்கு நல்லது. இதை விட்டுட்டு நம்ம அவரை எதிர்கொண்டோம்னா, எதிரியா நினைச்சோம்னா நாம அவருக்கு முன்னால நிக்க முடியாது, சண்டை போட முடியாது. இதை யாரு சொல்றது? காஃபிராக இருக்கக்கூடிய ஒரு நபர், உர்வா பின் மசூத் என்கிற ஒரு நபர் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹ் சம்பந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இவ்வளவு கண்ணியமாக சஹாபாக்கள் நடத்தியிருக்கிறார். இன்னொரு ஹதீஸ் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல்ல ஒழு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த தண்ணீரை சஹாபாக்கள் பிடித்து தங்களுடைய முகத்துல மேலெல்லாம் தடவிக்கிறாங்க. ஏன் இதை செய்றீங்க சொல்ல கேட்டாங்க. ஏன் இதை செய்றீங்க? ஏதாவது கேட்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய பரக்கத்தை நாடி நாங்கள் இப்படி செய்கிறோம். ஏன்னா அவங்க வந்து அதுல ஏதாவது ஒரு புனிதம் இருக்குது, இந்த தண்ணியை கீழே விடக்கூடாது இப்படி என்கிறது போன்ற நன்மைகள் ஏதாவது இருக்குதா, அல்லது வேற காரணங்களால் இவர்கள் செய்கிறார்கள் என்று பார்த்தார்கள். அப்படி பார்த்தோம்னாக்க அவங்க என்ன செய்யறாங்க, நல்ல எண்ணத்தோட தான் அதை பிடிக்கிறாங்க. அதுல ஏதோ ஷிர்கு கிடையாது, அந்த எண்ணத்துல ஷிர்கு கிடையாது. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. முஸ்னத் அவங்கள ஒரு ஹதீஸ் ஒன்று வரும். அப்துல்லாஹி இப்னு ஜுபைர் என்கிற ஒரு நபி தோழர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 3 மாசத்துக்கு ஒரு தடவை ரத்தம் குத்தி எடுப்பாங்க. இப்ப நம்ம ஊர்லாம் ஹிஜாமான்னு பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 3 மாசத்துக்கு ஒரு ஹஜாமா பண்ணுவாங்க. அப்படி ஹஜாமா பண்ணும்போது கொஞ்சம் ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா அது பண்ற அந்த டாக்டர் வந்து இருப்பாரு, ஒரு மரத்துக்கடியில உட்காந்துருப்பாரு. அங்க போய் எல்லாம் அந்த ரத்தத்தை உறிஞ்சி வெளியே எடுத்துருவாங்க. அப்படி உறிஞ்சி எடுக்கப்பட்ட ரத்தம் ஒரு கலையத்துல அவளை இருக்குது. ஒரு 3/4 லிட்டர் 1/2 லிட்டர் அளவுக்கு ஒரு கலையத்தை இருக்குது. அதுக்கு துணைக்கு வந்து அப்துல்லா இப்னு ஜுபைர் என்கிற ஒரு நபியை ஒருத்தரை தான் அழைச்சிட்டு போனாங்க. இவர் யாருன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கொழுந்தியா மகன், ஆயிஷா அம்மாவுடைய அக்கா மகன், அஸ்மா நாயகியுடைய மகன், கொழுந்தியா மகனை தான் கூட அழைச்சிட்டு போயிருந்தார். அங்க போனோம்னா அந்த ரத்தம் குத்தி எடுக்கப்பட்ட பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த கடையில நிறைய ரத்தம் இருக்கு, யாருக்கும் தெரியாத இடத்துல கொண்டு போய் இதை போட்டுரு. இதுகபு பிஹாந்தமி ஃபஹரிக்கு ஹத்தா லா யரா அஹதா, யாரும் பார்க்காத இடத்துல கொண்டு போய் இதை கொட்டிடு அப்படின்ட்டாங்க. அவரு என்ன செஞ்சார், அந்த ரத்தத்தை எடுத்துக்கிட்டு யாரும் பார்க்காத இடத்துல போய் ஒரு பின்னால ஒரு புதருக்கு பின்னால போய் நின்று அந்த ரத்தத்தை ஃபுல்லா குடிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹுடைய ரத்தத்தை முழுசா குடிச்சிட்டார். குடிச்சிட்டு நேரா அங்க வந்து எல்லாம் வலிச்சு கிழிச்சு நக்கி கொஞ்சம் கூட கொடுக்காம அப்படியே குடிச்சிட்டு நேரா கொண்டு வந்துட்டாரு அந்த கலையத்தை. கொண்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து நிற்கும் போது என்ன செஞ்ச ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. மகன் தானே, மகன் மாதிரி உள்ள ஒரு பையன் தானே, என்ன செஞ்ச? இப்ப அவர் சொல்றாரு, ஜஅல்துஹு ஃபி அக்ஃபா மகானி, நான் வந்து ரொம்ப மறைவான ஒரு இடத்துல கொஞ்சம் வச்சுட்டேன். லலந்து அன்னஹு யஹ்ஃபா அலன்னாஸ், கண்டிப்பா யாருக்குமே அது தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்படி மறைவான இடத்துல போய் வச்சுட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தையை ஒரு மாதிரியா சொல்றாரு. சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வார்த்தைக்கு அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு குடிச்சிட்டியான்னு கேட்டாங்க. குடிச்சிட்டியான்னு கேட்டாங்க. ஆமா குடிச்சிட்டேன். நீ குடிச்சிருக்க கூடாது, குடிச்சதுனால உனக்கு வந்து நரகம் தீட்டாது, உனக்கு நரகம் கிடையாது இனிமேல் பட்டு. ஆனாலும் உன்னால மற்றவங்களுக்கும் மற்றவங்களால உனக்கும் பிரச்சனை ஏற்படும், என்னுடைய ரத்தத்தை குடிச்சதுனால. கடைசியில அதற்கு அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டுதான் இருந்தாங்க. இந்த சஹாபி கொலை செய்யப்பட்டு காபத்துல்லா வந்து தீக்கரையாக ஆகி கொலை செய்யப்பட்டுதான் இறந்து போனாங்க. இப்படி ஒரு ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் நான் எதற்காக வேண்டி சொல்றேன் அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துகிறேன் என்கிற பேருல இவர் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டார். ஆனா இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தப்புன்னு சொல்லல. உங்களுக்கு கையில ஏதாவது அறுத்து அந்த ரத்தத்தை சப்பலாமா அப்படின்னா சப்பக்கூடாது, ஹராம். நம்ம ரத்தத்தை நம்மளே சப்புவது செய்யறோம் இல்லையா சமயங்கள்ல, அது ஹராம், அப்படி செய்யக்கூடாது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரத்தம் இனிமேட்டு நமக்கு கிடைக்க போறது இல்ல, அது வாய்ப்பே இல்லை, அது முடிஞ்சு போன கதை. ஆனாலும் அப்படி அதை செய்ததை அவர் கண்ணியமாக அவர் கருதினார். இதை கொண்டு போய் ரசூலுல்லாஹுடைய ரத்தத்தை கொண்டு போய் கீழே போடுறதுதான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நகங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்டின முடிகள் இன்னைக்கு உலகத்துல ஏதேனும் ஒரு இடத்துல உயிரோட இருந்துகிட்டே இருக்கு. எங்கேயுமே புதைக்கப்படல, அதெல்லாம் பூமி சாப்பிடவே இல்லை. அது ஏதேனும் ஒரு மனிதர்களிடத்துல ஏதேனும் ஒரு இடத்துல இருந்துகிட்டே தான் இருக்குது உலகம் முழுவதும். அது நம்ம ஹதீசுகள் வாயிலாகவே நம்ம பார்க்கிறோம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா 7வது அத்தியாயத்துல 157வது வசனத்துல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வஅஸ்ஸரூஹு, அவரை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். நாம எப்படி அவரை கண்ணியப்படுத்தணுமோ அப்படி நாம கண்ணியப்படுத்த முயற்சிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய மரியாதையை வெளிப்படுத்தியதாக, பெருமானார் மீது நாம் பாசத்தை வெளிப்படுத்தியதாக, அன்பை வெளிப்படுத்தியதாக அது ஆகும் என்று நீங்கள் கருதி அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேரன்பு கொண்டவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா வாழ வைப்பானாக. வாமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.